வணக்கம், நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம 12 ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க, புத்தாண்டு பலன்கள் கிரக அமைப்புகளின்படி எப்படி இருக்கும், கோச்சாரத்தின் மூலமாக புத்தாண்டு பலன்கள், இது எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி இது. உதாரணமாக நம்ம புத்தாண்டுன்னு முதல்ல ஞாபகம் வருது, ராத்திரி 12 மணிக்கு எல்லாரும் தெருவில் இறங்கி கொண்டாடுகின்ற, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த ஒரு புதுமையான கலாச்சாரம். அதுக்கப்புறம் காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ள ஏதாவது அவர்களுடைய இஷ்ட தெய்வம் கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது. அன்றைய தினம் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று ஒருவருக்கொருவர் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த புத்தாண்டு அன்று நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் சரி என்னதான் நடந்தாலும் நடக்கட்டும், போன வருஷம் மாதிரி இனிமேல் வரப்போகிற ஆண்டு இருக்காது, போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இனிமே வருகின்ற ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை ஊட்டிக் கொள்ளுகின்ற ஒரு சம்பவமும் நடக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு பேர் கோவிலுக்கு போகிறாங்களோ அதே அளவுக்கு இந்த புத்தாண்டுல நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன், இந்த உறுதிமொழிப்படி தங்களை தாங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு என்கிட்ட இருக்கிற இந்த குறையை நான் நிவர்த்தி செய்வேன், இனிமே அந்த மாதிரி கோபம் வராமல், இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே புத்தாண்டுக்கு பிறகு நான் என்னுடைய கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வேன். சில பேர் இந்த மது அருந்துற பழக்கம் இருந்ததுன்னா புத்தாண்டுக்கு பிறகு நீ மது அருந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமான உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். அந்த உறுதிமொழி எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா, நிச்சயமாக அவர்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்களே என்றால் அது நிச்சயமாக அவர்களுடைய வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் மிக பெரிய காரணியாக இருக்கும்.
இப்போ நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு வருது. அந்த பிரச்சனைக்கு நம்ம பொதுவாக எல்லாரையும் மற்றவங்கள தான் குறை சொல்லுவோம். ஆனால் ஒரு பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கு நாம அந்த இடத்துல எந்த மாதிரியாக நடந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய பரிசோதனை இருக்குமே. ஆனால் பிரச்சனைகள் குறையிறதோ இல்லையோ, பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சிரும். இதுதான் இந்த புத்தாண்டு பலன்கள் சொல்லுகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்ற ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கு சுய பரிசோதனை செய்து கொண்டு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வைராக்கியமாக அந்த உறுதிமொழிகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக 2026 உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அதனால் அந்த உறுதிமொழி எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய குணாதிசயம். அப்போ ஒவ்வொரு ராசியை அவங்களோட குணாதிசயங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு வரப்போகிற பலன்களையும் பார்ப்போம். விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வரப்போகிற பலன்களை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்துறதோ அல்லது அதுக்கு தயார் நிலையில் இருக்கிறதோ நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கிறதுல தான் இருக்குது. ஆகவே இது உறுதிமொழி ஆண்டாக 2026 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2026 எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சில குணங்கள், துலாம் ராசியோட குணங்கள் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக துலாம் ராசி அப்படின்னாலே நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னு ரொம்ப கட்டுப்பாட்டோட வாழுகின்ற ஒரு தன்மை இருக்கும். சில சமயங்களில் அவங்களோட நீதி, அவங்களோட நியாயம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் இருக்கும். அதே நேரத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை அதிபதி சுக்கிரன். பொதுவாக இவங்களை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னாலும் எல்லாரும் இவங்கக்கிட்ட நெருங்கி வர்றதுக்கு கொஞ்சம் தயக்கமே காட்டுவாங்க. ஏன்னா தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, வேண்டியவங்க, வேண்டாதவங்க அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. தங்களுடைய கொள்கைகளை, தங்க மனசில் இருக்கிற விஷயங்களை தடாலடியாக சொல்லி விடுகின்ற தன்மை இருக்கும். இதுதான் என்னோட கொள்கை, இது நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் நியாயம், மற்றவங்க செய்கிறதெல்லாம் அநியாயம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். அப்போது இவங்களோட வார்த்தை பிரயோகம் அப்படிங்கிறது நிறைய பேரை காயப்படுத்தியிருக்கும்.
இன்னும் சொல்லப்போனால் இவங்களோட கருத்தில் 99% நியாயம் இருந்தாலுமே அந்த கருத்தை இவங்க சொல்கிற விதம் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மனசை பாதிக்கும். அப்போ இவங்க கருத்து அவங்களுக்கு எடுபடாது, அல்லது இவங்க கருத்து அவங்க ஏற்றுக்கிற சூழ்நிலை வராது, அல்லது இந்த இவங்களோட நியாயமான கருத்துக்களை அவங்க ஏற்றுக்க விரும்ப மாட்டாங்க. இவங்க சொன்னதுனாலேயே எதிர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய குணாதிசயங்களை மாற்றிக்கணும். கோபம் வரும்போது கண்ணு மண்ணு தெரியாமல் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரை வார்த்தை, ஏன்னா ரெண்டாவது வீட்டு அதிபதி செவ்வாய், வார்த்தை இவங்களுக்கு மிக மிக முக்கியமானது. மற்றவங்களை எந்த விதத்திலாவது பாதிக்கும் அப்படின்னா மெதுவாக நிதானமாக மற்றவர்களை எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் பேசணும் அப்படின்னு இருக்கணும். மிக முக்கியமானது துலாம் ராசியை பொறுத்தவரை வாக்குஸ்தானம் தான், பேச்சு தான். அந்த பேச்சில் இவங்க போடுற அடைமொழி, இவங்க பேசுறதுக்கு மற்றவங்களோட பாராட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுகின்ற ஒரு வேகம், இது எல்லாமே இவங்களுக்கு எதிராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, இவங்க எல்லா விஷயத்திலுமே ஒரு கால்குலேட்டிவாக இருப்பாங்க. தன்னோட விஷயம் அப்படின்னா அதிகமாக செலவழிக்க தயாராக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்காக அப்படிங்கும்போது கொஞ்சம் கையை சுருக்கிட்டு கஞ்சத்தனமாக செலவு செய்கின்ற ஒரு தன்மை இருக்கும். ஆனால் தயாள குணம் அதிகமாக இருக்கும். 4 பேருக்கு உதவி செய்யணும்னா கொஞ்சம் கூட கணக்கு பார்க்காம உதவி செய்கின்ற தன்மை இருக்கும். இவங்களோட குணாதிசயங்கள் சுக்கிரன் அதிபதியான காரணத்தினால ஏதாவது ஒரு விஷயத்தில் இவங்க கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். 4 பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே இருக்கும். பேச்சில் நகைச்சுவை அதிகமாக இருக்கும். அடுத்ததா இந்த 2026 இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 9வது வீட்டில் மிதுன ராசியிலிருந்து பலன்களை தரப்போறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் 3 நிலைகளில் இருந்து பலனை தரப்போகிறார். மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசியிலே வக்கரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். அப்புறம் மார்ச்சிலேருந்து ஜூலை வரைக்கும் நேர்கதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். மூன்றாவதாக கடகராசியில் உச்சனாக அதாவது துலாம் ராசிக்கு 10வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டம் 9வது வீடு அப்படிங்கிறதுனால உயர்கல்வி படிக்கின்ற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவன செறிவு ஏற்படாமல் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் 10வது வீட்டுக்கு குரு பகவான் உச்சனாக வருகின்ற அந்த காலகட்டம் ஜூலைக்கு பிறகு மிக அற்புதமான பலன்களை பெறுவார்கள். வேலை விஷயமா இருக்கட்டும், பதவி உயர்வாக இருக்கட்டும், ஊதிய உயர்வாக இருக்கட்டும், அல்லது பணம் சேருகின்ற வகையில் மிக சிறப்பான பலன்களை பெறுவார்கள். ஏன்னா 10வது வீட்டில் குரு பகவான் உச்சனாக இருக்கிறார். 10ங்கிறது ஜீவனஸ்தானம். வேலை சம்பந்தமான அழுத்தங்கள், பொதுவாக கையில் பணம் புரளும் போது பெரிய மன அழுத்தங்கள்லாம் இருக்காது, குறைஞ்சிரும். அதே நேரத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 3 மற்றும் 6வது வீட்டுக்குரியவர். அவர் உச்சமாக இருக்கிறதுங்கிறது புதிய புதிய முயற்சிகளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இளைய சகோதரர் மூலமாக நன்மைகளை பெறச் செய்வார். அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அல்ல ஐடி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிற மாணவர்கள், அல்லது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கின்ற மாணவர்களுக்கு மிக மிக அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஜூலை மாதத்துக்கு பிறகு அவர்களுக்கு ஐடி மற்றும் கம்யூனிகேஷன் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான முன்னேற்றமான மேன்மையான காலமாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு 6வது வீட்டில் உட்கார்ந்திருக்கார், குருவோட வீட்டில் உட்கார்ந்திருக்கார். ரொம்ப அற்புதமான அமைப்பு. 3, 6, 11 சனிக்கு சிறப்பான இடம்தான். நோய்க்காரகன் நோய் ஸ்தானத்திலே இருக்கா அப்படிங்கிற ஒரே ஒரு கவலை, அது மாத்திரம்தான். உடல் ரீதியான குறைபாடுகளை கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது உடனே அதுக்கான சிகிச்சைகளை எடுத்துக்கணும். அலட்சியமாக நம்முடைய ஆரோக்கிய குறைபாடுகளை கவனம் இல்லாமல் விட்டுறக்கூடாது. மற்றபடி சனி பகவான் 6வது வீட்டில் இருந்து மிக அற்புதமான பகைவர்களை வெல்லக்கூடிய தன்மை. நான் இதுவரைக்கும் நம்மளை பகையாக பார்த்தவங்க கூட நம்மக்கிட்ட நட்பாக வந்து சேருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கடன் வாங்கி வாழ்க்கையில முன்னேறுகின்ற ஒரு சூழ்நிலையை கூட பார்க்கலாம். சில பேர் கடன் வாங்கி வீடு வாங்குகின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அல்லது சில பேர் கடன் வாங்கி தங்களுடைய இருக்கிற வீட்டை கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி புதிய வளர்ச்சியுற்ற ஒரு தன்மையில பார்ப்பாங்க. புதுமையாக இருக்கிற மாதிரி வீடுகளை நவீன மயமாக்கி சந்தோஷமாக வாழ்கின்ற சூழ்நிலை பார்க்கலாம். ராகு பகவானை பொறுத்தவரை 5வது வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார்.
குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாம். அவங்களோட பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புகள், அவங்களோட பிரம்மாண்டமான முயற்சிகள் நமக்கு ஒரு விதமான பயத்தை கிளியை ஏற்படுத்தலாம். என்னடா இப்படி பண்ணுறாங்களே, பெரிய செலவாக வச்சிருவாங்களோ, இது தேவைதானா அப்படிங்கிற மாதிரியான சில எண்ண ஓட்டங்கள் வரும். 11வது வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்திருப்பது, லாபஸ்தானத்தில் கேது அல்லது தீய கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்பு தான். அப்படி கோச்சாரப்படி ராகு கேது பகவான் 11வது வீட்டில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிறைய தாராளமான கோயில் திருப்பணிகள், ஏழைகளுக்கு உதவுறது போன்ற விஷயங்களை எடுத்து செய்யலாம். அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டிங் மூலமாக கொஞ்சம் பண வரவு இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது கலைத்துறை அரசியலில் இருக்கிறவங்களுக்கோ இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரை 2026 75% மேலே சிறப்பாக இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்கள பொறுத்தவரை குரு, சனி, ராகு, கேது 4 கிரகங்களுமே நன்மை தருகின்ற அமைப்பில் இருக்கார். எதுக்கு 75% அப்படின்னு சொன்னோம்னா, சனியினால் ஏற்படுகின்ற சில அசௌகரியங்களை நம்ம இங்கே எடுத்துக்கணும். சனி முழுவதுமாக 100% நல்ல பலனை மட்டும் தரப்போகிறதில்லை, கொஞ்சம் கலப்படமான பலனை தரப்போகிறார். சனி சம்பந்தப்பட்ட காரகங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி 2024 சூப்பராக இருக்க போகிறது துலாம் ராசி என்பர்களுக்கு. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.